திமுக வேட்பாளர் தரணிவேந்தனுடைய வேட்புமனு முதலில் நிராகரிக்கப்பட்டு இரண்டாவது முறைதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அஇஅதிமுக வேட்பாளர் கஜேந்திரனுடைய வேட்புமனு மூன்று முறை நிராகரிக்கப்பட்டு நான்காவது முறைதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்களின் வேட்புமனு முதலிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திமுக வேட்பாளரான தரணிவேந்தன் பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ளார். அதிமுக வேட்பாளரான கஜேந்திரன் பட்டப்படிப்பான பிஏ வரை படித்துள்ளார். பாமக வேட்பாளரான கணேஷ்குமார் அவர்கள் பொறியியல் முதுகலை பட்டமும் பிஹெச்டி முடித்து டாக்டர் பட்டமும் பெற்றுள்ளார். திமுக வேட்பாளரான தரணிவேந்தன் தனது வேட்புமனுவில் விவசாயம் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். அதிமுக வேட்பாளர் கஜேந்திரன் தனது வேட்புமனுவில் கல்குவாரி மற்றும் அரிசி ஆலை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்கள் கல்வி நிறுவனத்தின் ஆலோசகர் மற்றும் அறங்காவலராக இருந்து பல திறமையுள்ள மாணவர்களை உருவாக்கும் சிறந்த கல்வியாளராக செயல்படுகிறார். திமுகவின் வேட்பாளரான தரணிவேந்தன் வந்தவாசிக்கு உட்பட்ட பகுதியில் மட்டும் அறிமுகமான நபர். அதிமுகவின் கஜேந்திரன் ஆரணி ஒன்றியத்திற்கு மட்டும் அறிமுகமான நபர். பாட்டாளி மக்கள் கட்சியின் கணேஷ்குமார் அவர்கள் தொகுதி முழுவதும் அறிமுகமான நபர். பொதுமக்களின் பிரச்சனைகளுக்காக பல போராட்டங்களை முன்னின்று நடத்தி வெற்றி கண்டவர். ஆரணி தொகுதிக்கு உட்பட்ட செஞ்சி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்துள்ளார். ஆளும் கட்சியின் மீதான அதிருப்தி அலை தமிழகம் முழுவதும் வீசி வருகிறது. சென்ற முறை திமுகவுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் தொகுதி பக்கமே வராத காரணத்தினாலும் எந்த நலத்திட்டங்களும் செய்யாத காரணத்தினாலும் ஆளும் அரசு சென்ற முறை அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாத காரணத்தினாலும் தரணிவேந்தனுக்கான வாக்கு வங்கி மிகவும் குறைந்துள்ளது. அதிமுக.